வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். பாராளுமன்ற கூட்டத்தில் இந்துக்களை வன்முறையாளர்கள் என்று கூறிய ராகுல்காந்தி மன்னிப்பு கேட்க வேண்டும். புதுச்சேரி சட்டப்பேரவை வளாகத்தில் பாஜக சட்டமன்ற உறுப்பினர் உண்ணாவிரத போராட்டம். தொழிலாளர் துறையின் சீர்கேடுகளை போக்க ஏஐடிசி தொழிற்சங்கம் சார்பில் காந்திநகர் தொழிலாளர் துறை முன்பு ஆர்ப்பாட்டம். புதுச்சேரி தமிழ்ச்சங்கத்தில் துப்போய் அடிகளாரின் நூற்றி ஐம்பதாவது நினைவு ஐம்பெரும் விழா. இனி விரிவான செய்திகள். பாராளுமன்ற கூட்டத்தில் இந்துக்களை வன்முறையாளர்கள் என்று கூறிய ராகுல்காந்தி மன்னிப்பு கேட்க கோரி புதுச்சேரி சட்டப்பேரவை வளாகத்தில் பாஜக சட்டமன்ற உறுப்பினர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதனால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. டெல்லியில் நடைபெற்று வரும் பாராளுமன்ற கூட்டத்தில் நேற்றைய கூட்டத்தின் பொழுது பாராளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி இந்துக்களை வன்முறையாளர்கள் என்று கூறியதாக கூறியும், எனவே உடனடியாக ராகுல்காந்தி இந்து சமுதாய மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று கூறி புதுச்சேரி சட்டப்பேரவை வளாகத்தில் பாஜக நியமன சட்டமன்ற உறுப்பினர் அசோக் பாபு பதாகையுடன் தர்ணாவில் அமர்ந்து உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதனால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. பின்பு சபாநாயகர் செல்வம் வந்து அவரை சமாதானப்படுத்தினார்கள்.
உங்களுக்காக தானே எல்லாமே. எல்லாம் உங்களுக்காக தானே. எதுவும் பார்த்துலாம். என்ன இது? என்ன ராகுல் காந்தி அவங்க தான். கேப்டன் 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 போட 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 கேப்டன் கேப்டன் படம் வந்துச்சுங்க, படம் வந்துச்சு.
பாராளுமன்றத்தில் பேசும்போது ராகுல் காந்தி வந்து இந்துக்கள் அனைவரும் வன்முறையாளர்கள்னு பேசியிருக்காரு. இது மிகவும் கண்டனத்துக்குரியது. இது அவதூறான கருத்தாகும். இது பிரிவினைவாதத்தை தூண்டுற ஒரு கருத்தா நேற்று பேசியிருக்காரு. இதை கண்டித்து நான் வந்து அவர் ஒட்டுமொத்த இந்து சமுதாய மக்களிடமும் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இன்றைக்கு அறவழியில் இந்த போராட்டத்தில் நான் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றேன்.
கடந்த நிதியாண்டில் புதுச்சேரியில் இரண்டாயிரத்தி அறுநூற்று இருபத்தி எட்டு கோடி ஜிஎஸ்டி வரி வசூலிக்கப்பட்டது என்று மத்திய ஜிஎஸ்டி ஆணையர் பத்மஸ்ரீ தெரிவித்தார். ஜிஎஸ்டி அமல்படுத்தப்பட்ட ஏழாம் ஆண்டு தினவிழா புதுச்சேரி தனியார் உணவகத்தில் நடைபெற்றது. இதில் மத்திய ஜிஎஸ்டி ஆணையர் பத்மஸ்ரீ கலந்து கொண்டு பேசும்பொழுது, நாட்டின் பொருளாதாரத்தில் ஜிஎஸ்டி பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி வருகிறது. ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜிஎஸ்டி வருமானம் இருபத்தி ஒரு லட்சம் கோடியாக உயர்ந்துள்ளது என்று குறிப்பிட்டார். நிகழ்ச்சியில் அமைச்சர் லட்சுமி நாராயணன் சிறப்புரை ஆற்றினார். மேலும் அதிக ஜிஎஸ்டி கட்டிய நிறுவனத்திற்கு பாராட்டி விருதுகளும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் தலைமை செயலர் சரத் சவுகான், மாநில ஜிஎஸ்டி ஆணையர் முகமது மன்சூர், கூடுதல் ஆணையர் பிரசாந்த் குமார் காக்கர்லா மற்றும் தொழில்துறையினர் கலந்து கொண்டனர்.
Um, we, we are Uh, uh, as I'm talking to some of the state representatives here, we are expecting major uh, announcements uh, uh, in the budget and beyond. So that is the uh, national, uh, the country scenario. thirty-seven thousand seven hundred seventy-two. Uh,
செம்ம angle, super angle. ஐயோ கடவுளே! ஆஹா, போச்சு.
புதுச்சேரி ஐயங்குட்டிப்பாளையத்தில் அமைந்துள்ள வாலிபால் விளையாட்டு அரங்கத்தில் இந்திரா நகர் தொகுதி விளையாட்டு வீரர்கள் நல சங்கத்தின் ஆலோசனைக் கூட்டம் கரத்தை ஆறுமுகம் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு வாலிபால் சதீஷ், தினகர், ஐயனார், பாபு, ரவி, கார்த்திக் உள்ளிட்ட நிர்வாகிகள் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் ஏராளமான அனைத்து விளையாட்டு வீரர்கள் மற்றும் வீராங்கனைகள் கலந்து கொண்டனர். கூட்டத்தின் சிறப்பு அழைப்பாளராக புதுவை மாநில விளையாட்டு நல சங்கத்தின் தலைவர் கரத்தை வளவன் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார். கூட்டத்தில் தகுதி வாய்ந்த விளையாட்டு வீரர்களுக்கு வேலைவாய்ப்பு அரசு மற்றும் தனியார் தொழிற்சாலைகளில் பெற்றுத் தருவது, அனைத்து விளையாட்டு வீரர்களும் அனைத்து இடங்களிலும் இந்திரா நகர் தொகுதியில் உள்ள விளையாட்டு பயிற்சிகளை மேற்கொள்ள தகுந்த நடவடிக்கை எடுப்பது, பல பெரிய தொழிற்சாலைகள் இந்திரா நகர் தொகுதியில் அமைந்துள்ளதனால் அவர்களை அணுகி இங்கு அமைந்துள்ள விளையாட்டு அரங்கங்களை மேம்படுத்த மற்றும் விளையாட்டு வீரர்களுக்கு தேவையான உபகரணங்கள் பெற்றுத் தருவதற்கு அந்த தொழிற்சாலைகளின் முதலாளிகளை அணுகுவது, இரவு நேரங்களில் விளையாட்டு அரங்கங்களில் விளையாட்டு பயிற்சிகள் மேற்கொள்ள போதுமான மின்சார விளக்கு வசதிகள் அமைத்து தர தொகுதி சட்டமன்ற உறுப்பினரை அணுகி தேவையான ஏற்பாடுகள் செய்து தர வலியுறுத்துவது போன்ற தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இறுதியில் பிரவீன்குமார் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்தார்.
வந்து எந்த வித நோக்கம் கிடையாது. இதுல வந்து சொன்ன மாதிரி வேற எந்த சாயமும் இதுல நம்ம பூசல, வேற எந்த இதுவும் கிடையாது. அந்த காலத்துல இருந்து நம்ம பாடுபடுத்து நாம இந்த சங்கத்தை தொண்ணூத்தி மூணு ஆரம்பிச்சோம். ஆயிரத்தி தொண்ணூத்தி மூணுல அன்னையிலேருந்து ஒவ்வொரு காலகட்டத்துல இந்த அரசாங்கத்தை அணுகி என்னென்ன செய்ய முடியுமோ விளையாட்டு வீரர்களுக்கு நீங்க சொல்றீங்க. இந்த அதே போல இன்டர்நெட் ரெண்டாயிரத்தி நாற்பது மார்க்கு. இப்ப அதுக்கு வந்து அந்த விளையாடுவோம், இவன் எப்படி வந்தான் அவன் எப்படி வந்தான் நம்ம நினைச்சு சண்டை போட்டுப்போம். ஆனா ஒண்ணுமே இல்லாம சில பிடி வாத்தியார் எல்லாம் என்ன சொல்ல வரல, சில பிடி வாத்தியார் சட்டவிரோதமா இந்த சர்டிபிகேட் ஏன்னா அவங்ககிட்ட போராடுங்க.
பெரியாண்டவர் வீர சிலம்பாட்டம் நாடக கலைக்குழு மற்றும் புதுச்சேரி வீர சிலம்பாட்டம் ஸ்போர்ட்ஸ் அசோசியேஷன் சார்பில் நடைபெற்ற சிலம்பாட்ட போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன் கோப்பைகளை வழங்கி பாராட்டினார். புதுச்சேரி பெரியாண்டவர் வீர சிலம்பாட்டம் நாடக கலைக்குழு மற்றும் புதுச்சேரி வீர சிலம்பாட்டம் ஸ்போர்ட்ஸ் அசோசியேஷன் இணைந்து உஷா சிலம்பம் வெற்றி கோப்பைக்கான போட்டி அரியாங்குப்பம் காமராஜர் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது.
செயலாளர் கோபால்சாமி வரவேற்றார். உஷா சிலம்பாட்ட மேலாளர் வடிவேலன் பெருமாள் முன்னிலை வகித்தார். சிறப்பு விருந்தினர்களாக சபாநாயகர் செல்வம், சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி ஆகியோர் கலந்து கொண்டு குத்து விளக்கேற்றி சிலம்பாட்டத்தை தொடங்கி வைத்தனர். இதில் புதுச்சேரியில் இருந்து இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு தங்களின் திறமைகளை வெளிப்படுத்தினர். ஐந்து வயது முதல் பதினெட்டு வயது வரை உள்ளவர்களுக்கு மூன்று பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு போட்டிகள் நடத்தப்பட்டது. இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு கோப்பைகள் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற வீரர் வீராங்கனைகளுக்கு கோப்பைகளை வழங்கி பாராட்டினார். தொண்டமானத்தம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் தியாகி அன்சாரி துரைசாமி பிறந்த நாள் விழா அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார். தியாகி அன்சாரி துரைசாமி நூற்றி பதினெட்டாவது பிறந்த நாள் விழாவினை முன்னிட்டு தொண்டமானத்தம் அன்சாரி துரைசாமி அரசு மேல்நிலைப் பள்ளியில் அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் கலந்து கொண்டு அலங்கரிக்கப்பட்ட தியாகி அன்சாரி துரைசாமியின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து தியாகி அன்சாரி துரைசாமியின் வாழ்க்கை வரலாற்றை பற்றியும் அவர் செய்த சாதனைகளை பற்றியும் அவர்களின் தியாகத்தை பற்றியும் மாணவர்களிடையே சிறப்புரை ஆற்றினார். விழாவில் ஆசிரியர் உதயகுமார் வரவேற்புரை ஆற்றினார். பள்ளியின் பொறுப்பு துணை முதல்வர் மனோன்மணி விருந்தினர்களை சிறப்பித்தார். இதில் ஆசிரியர்கள் ஜெகநாயசி, அனிதா மேரி, கவிதா, விஜயலட்சுமி, கலைவாணி, அன்புமதி மற்றும் தலைமை ஆசிரியர் சிவசங்கரி ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பள்ளியின் உடற்கல்வி ஆசிரியர் ரகு செய்திருந்தார். நிகழ்ச்சியில் மாணவர்கள், ஆசிரியர்கள், பள்ளியின் அனைத்து ஊழியர்கள், ஊர் முக்கியஸ்தர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
செய்வதை துணிந்து செய். அந்த கருத்து எப்பயுமே மைண்ட்ல இருக்கணும். எதற்காகவும் எல்லாருமே சரி, உலகம் வாழ்ந்தாலும் பேசும், தாழ்ந்தாலும் பேசும், எப்படி வேணாலும் பேசும். அதை பத்தியெல்லாம் நம்ம கவலைப்படாது. நம்மளுடைய இலக்கு எது? நம்மளுடைய முன்னேற்றம், நம்மளுடைய மேன்மை, நம்மளுடைய வளர்ச்சி, இது மட்டும்தான் இருக்கணும். அதை விட்டு அவங்க என்ன சொல்லுவாங்க, இவங்க என்ன சொல்லுவாங்க, வெக்கப்படக்கூடாது. எதுக்காக வெக்கப்படணும்?
தெரியாத ஒன்றை ஐயா வந்து வந்துதான் சொல்லி தான் பிள்ளைங்களுக்கெல்லாம் அன்சாரி துரைசாமி ஐயா தியாகி அவர்களுடைய அருமையும் பெருமையும் ஐயா ஐயா மூலமா தான் எங்க மாணவர்கள்.
மக்களுக்கு பெரும்பாலும் தெரிய வந்திருக்கு. இதுக்கு நாங்க முதல்ல நாங்க நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
நெல்லித்தோப்பு தொகுதியில் திமுக சார்பாக அன்னதானம் வழங்கப்பட்டது. நெல்லித்தோப்பு தொகுதி பொறுப்பாளரும் திராவிட முன்னேற்றக் கழக தலைமை பொதுக்குழு உறுப்பினருமான கார்த்திகேயன் பிறந்த நாளை ஒட்டி நெல்லித்தோப்பு தொகுதி முழுவதும் பல்வேறு இடங்களில் நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக தகவல் தொழில்நுட்ப அணி துணை ஒருங்கிணைப்பாளர் அருண் என்கிற சுப்பிரமணியன் தலைமையில் தொகுதி முழுவதும் பல்வேறு இடங்களில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் தொகுதி செயலாளர் நடராஜன், தலைமை பொதுக்குழு உறுப்பினர் வேலவன் மற்றும் திமுக தொகுதி நிர்வாகிகள், இளைஞரணி நிர்வாகிகள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தொழிலாளர் துறையின் சீர்கேடுகளை போக்க கோரி ஏஐடியூசி தொழிற்சங்கம் சார்பில் இரண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை காலை பத்து மணி அளவில் வழுதாவூர் சாலையில் உள்ள காந்தி நகர் தொழிலாளர் துறை முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுச்சேரியில் தொழிலாளர் துறை முழுக்க முழுக்க முதலாளிகளுக்கு ஆதரவாக தொழிலாளர் நலன் மறந்த துறையாக மாறியுள்ளது. தொழிலாளர் துறைக்கு என்று தனியாக ஒரு ஆணையர் இல்லை. வேறு பொறுப்போடு தொழிலாளர் துறையையும் வைத்திருப்பதனால் அவர் தொழிலாளர் துறைக்கே வருவதில்லை. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டிற்கு பிறகு தொழிலாளர்களுக்கு குறைந்தபட்ச சட்ட கூலி திருத்தி அமைக்கப்படவில்லை. கடந்த ஆண்டு நிர்ணயம் செய்த கூலியும் முதலாளிகளின் ஆட்சேபத்தால் கிடப்பில் போடப்பட்டது. தொழிற்சாலைகளில் ஏற்படும் தொழில் தாவாக்களில் சமரச அதிகாரி முதலாளிகளுக்கு சாதகமாக செயல்படுகிறார். சமரச முறிவு ஏற்படுத்த வேண்டிய வழக்குகள் அவ்வாறு செயல்படாமல் இழுத்தடிக்கப்படுகின்றன. பல வழக்குகள் நீதிமன்றத்திற்கு அனுப்பாமல் முடிக்கப்படுகின்றன. சமீபத்தில் ஒரு வழக்கில் சம்பந்தமில்லாமல் குடிமையியல் நீதிமன்றத்திற்கு செல்ல ஆணை பிறப்பித்து வழக்கை முடக்கி உள்ளார். இதனால் தொழிலாளர்களின் சம்பள உயர்வு பிரச்சினை கிடப்பில் போடப்பட்டு அவர்களின் குடும்பங்களை சிரமத்திற்கு உள்ளாக்கி உள்ளார். தொழிலாளர்களின் வயிற்றில் அடிக்கும் வேலையை முதலாளிகள் தொழிலாளர் துறை ஆதரவுடன் செம்மையாக செய்கின்றனர். அதேபோல் சங்கம் அமைத்து அதை பதிவதற்கு விண்ணப்பித்தால் சரிபார்த்தல் என்ற பெயரில் வருடக்கணக்கில் இழுத்தடிக்கப்பட்டு இறுதியாக தொழிலாளர்கள் சோர்வடைந்து சங்கம் அமைப்பதையே கைவிடுகிறார்கள். தொழிலாளர் துறையின் பல மட்டங்களில் பணியிடங்கள் காலியாக உள்ளது. இந்த ஆண்டு இறுதிக்குள் மேலும் பல பதவிகள் காலியாக உள்ளன. இதனால் தொழிலாளர்களை பெரிதும் பாதிக்கப்படுகின்றனர். அமைப்பு சாரா தொழிலாளர் நல வாரியம் முடக்கப்பட்டுள்ளது. கட்டுமான தொழிலாளர் வாரியம் செம்மையாக இல்லை. இவ்வாறு தொடர்கதையாகிவிட்ட தொழிலாளர் துறையின் சீர்கேடுகளை உடனடியாக களைந்து சீரமைப்பு செய்திட வலியுறுத்தி ஏஐடியூசி தொழிற்சங்கம் சார்பில் இரண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை காலை பத்து மணிக்கு வழுதாவூர் சாலை காந்தி நகரில் உள்ள தொழிலாளர் துறை முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. போராட்டத்திற்கு ஏஐடியூசி மாநில பொதுச் செயலாளர் சேது செல்வம் தலைமை வகித்தார். மாநில தலைவர் தினேஷ் பொன்னையா போராட்டத்தை துவக்கி வைத்து பேசினார். மாநில கௌரவ தலைவர் அபிஷேகம், மாநில பொருளாளர் அந்தோணி, மாநில துணைத் தலைவர்கள் சந்திரசேகர், மோதிலால் ஆகியோர் கண்டன உரை ஆற்றினார்கள்.
மாநில துணைத் தலைவர்கள் முருகன், சிவகுருநாதன், சேகர், மரி கிறிஸ்டோபர், மாநில செயலாளர்கள் தயாளன், துரைசெல்வம், முத்துராமன், மூர்த்தி, பாஸ்கர பாண்டியன், செந்தில், முருகன் ஆகியோர் உட்பட ஏராளமான தொழிலாளர்கள் கலந்து கொண்டார்கள். போராட்டத்தின் முடிவில் தொழிலாளர் துறை துணை ஆணையர் அவர்களிடம் கோரிக்கை சம்பந்தமாக பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. ராகுல் காந்தியின் பொறுப்பில்லாத பேச்சால் பெரும்பான்மையான மதத்தினர் சிறுபான்மையினராக மாறக்கூடும். நாம் இந்திய நிறுவனர் வழக்கறிஞர் மா கார்த்திகேயன் எச்சரிக்கை. பாரத தேசமே உற்று நோக்கும் நாடாளுமன்ற அவையில் ராகுல் காந்தி ஒட்டுமொத்த இந்து சமூகத்தையும் வன்முறையாளர்கள் என்று ஏசியிருப்பதை வன்மையாக கண்டிக்கிறேன். ராகுல் காந்தியின் பொறுப்பில்லாத, நாட்டின் மீது அக்கறை இல்லாத பேச்சை இந்து மக்கள் ஒருபொழுதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இந்து மதம் வெறுப்பை விதைக்கிறது என்றும் பொய்களை பரப்புகிறது என்றும் கடவுள் சிவபெருமானின் உருவத்தை எடுத்துக்காட்டாக கூறுவது மன்னிக்க முடியாது. ராகுலின் செயல் அவரின் ஒட்டுமொத்த இந்துக்களின் அச்சம் மற்றும் வெறுப்பை பரப்புகிறது. ராகுல் காந்தியின் கருத்துக்கள் பாஜக மீதான தாக்குதல் மட்டுமல்ல, நாடு முழுவதும் உள்ள இந்துக்களுக்கு அவமானத்தை ஏற்படுத்தி உள்ளது. இந்துக்களை பற்றி பேச அவருக்கு உரிமை இல்லை. அவரின் பேச்சு பிரிவினை மற்றும் அவமரியாதையை கிளப்புவதாக உள்ளது. இந்திய அரசியலமைப்பின் இருபத்தி ஐந்தாவது பிரிவின்படி மனசாட்சியின் சுதந்திரம் மற்றும் சுதந்திரமாக மதத்தை வெளிப்படுத்துவதற்கும் நடைமுறைப்படுத்துவதற்கும் பிரச்சாரம் செய்வதற்கும் உரிமை உள்ள அனைவரையும் அவமானத்திற்கு வித்திக்கிறது. சுதந்திரமான பேச்சு மற்றும் மத மரியாதை ஆகியவற்றுக்கு இடையேயான சமநிலையில் ராகுல் கவனம் செலுத்த வேண்டும். இதுபோன்ற பேச்சை ராகுல் போன்றவர்கள் பேச அனுமதித்தால் பெரும்பான்மையான இந்து மக்கள் இறுதியில் சிறுபான்மையினராக மாறக்கூடும் என்று எச்சரிக்கிறேன். நாம் இந்தியர் அமைப்பின் நிறுவனர் வழக்கறிஞர் மா கார்த்திகேயன் தெரிவித்துள்ளார். துப்புய் அடிகளாரின் நூற்றி ஐம்பதாவது நினைவு ஐம்பெரும் விழா புதுச்சேரி தமிழ்ச்சங்கத்தில் கொண்டாடப்பட்டது. துப்புய் அடிகளார் பிரான்ஸ் நாட்டில் பிறந்து புதுவை பகுதிக்கு இறைப்பணி ஆற்ற நியமிக்கப்பட்டவர். அவர் புதுவையில் பல ஆண்டுகாலம் இறைப்பணியோடு தமிழ் பணியும் கல்வி பணியும் ஆற்றியவர் என்பது பலருக்கு தெரியாது. பிரெஞ்சு மொழியை தாய்மொழியாக கொண்ட இவர் நன்றாக தமிழ் பயின்று பல தமிழ் நூல்களை பிரெஞ்சு மொழியில் மொழிபெயர்த்து உள்ளார். புதுவையில் மிஷன் அச்சகம் எனும் அச்சுக்கூடத்தை நிறுவி பைபிளை முதன் முதலாக தமிழில் அச்சிட்டு வெளியிட்டுள்ளார். பல அற்புதமான நூல்களை தமிழில் வடித்து தந்திருக்கிறார். இதற்கெல்லாம் மேலாக புதுச்சேரி மாநிலத்தில் பெண்கள் கல்விக்கு வித்திட்டவர் இவரே. ஒரே ஒரு மாணவியை வைத்து இமாக்குலேட் பள்ளியை உருவாக்கியவர் இவர். தற்பொழுது பல பள்ளிகள் பல கல்லூரிகளாக வளர்ந்து உயர்ந்துள்ள இந்த நிறுவனத்தை உருவாக்கியவர். அடிகளாரின் நூற்றி ஐம்பதாவது நினைவு நாள், அவர் குருத்துவம் பெற்ற நூற்றி எண்பதாவது ஆண்டு, அவர் எழுதிய கதா மஞ்சரி நூல் வெளியீட்டு விழா உள்ளிட்ட ஐம்பெரும் விழா புதுவை தமிழ்ச்சங்கத்தில் நடைபெற்றது. தமிழ்ச்சங்க தலைவர் முத்து விழாவிற்கு தலைமை தாங்கினார். விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக புதுவை பல்கலைக்கழக இயக்குநர் முனைவர் கிளமண்ட் லூர்து கதா மஞ்சூரி நூலை வெளியிட்டு சிறப்புரை ஆற்றினார்.
முன்னாள் தமிழியல் புல தலைவர் முனைவர் ஆரோக்கியநாதன் நூலை அறிமுகம் செய்து வைத்தார். விழாவிற்கு வந்திருந்த அனைவரையும் பேராசிரியர் ராஜன் வரவேற்று பேசினார். அருட்திரு அந்தோணிசாமி அடிகளார் விழா நோக்க உரை ஆற்றினார். தமிழ் மாமணி துரை மாலிரையன், பேராசிரியை புவனேஸ்வரி, ரகுராமன், கலைமாமணி மாணி மற்றும் அலோசியஸ் ஆகியோர் வாழ்த்தி பேசினர். விழாவில் மறை மாவட்டத்தை சேர்ந்தவர்கள், தமிழ் அறிஞர்கள், எழுத்தாளர்கள், பேராசிரியர்கள், மாணவர்கள் உள்ளிட்ட தமிழ் ஆர்வலர்கள் திரளாக கலந்து கொண்டனர். மீண்டும் முக்கிய செய்திகள். பாராளுமன்ற கூட்டத்தில் இந்துக்களை வன்முறையாளர்கள் என்று கூறிய ராகுல்காந்தி மன்னிப்பு கேட்க வேண்டும். புதுச்சேரி சட்டப்பேரவை வளாகத்தில் பாஜக சட்டமன்ற உறுப்பினர் உண்ணாவிரத போராட்டம். தொழிலாளர் துறையின் சீர்கேடுகளை போக்க ஏஐடிசி தொழிற்சங்கம் சார்பில் காந்திநகர் தொழிலாளர் துறை முன்பு ஆர்ப்பாட்டம். புதுச்சேரி தமிழ்ச்சங்கத்தில் துப்போய் அடிகளாரின் நூற்றி ஐம்பதாவது நினைவு ஐம்பெரும் விழா. இத்துடன் சன்ஸ்டார் விரைவு செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.